அற்புதமான ஒரு 4 சூரத்துகளை நம்ம இந்த வீடியோவில் படிக்கலாம். இதனுடைய சிறப்பு என்னன்னா, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை மனதில் வைத்திருந்தாங்கன்னா, இல்லைன்னா அந்த மனதில் வைத்து அதற்காக ஏதாவது முயற்சி செய்கிறாங்கன்னா அந்த காரியம் நடந்து விட்டது அப்படின்னு மகான்கள் கற்றுத் தந்ததாகும். குறைந்த நேரத்தில் எளிதாக ஓதி முடிக்கின்ற சின்ன சூறா. எவ்வளவு நாளாக நிறைய பேர் ஆசைப்படுகிறாங்க புனிதமான அந்த மக்காவிற்கும் மதினாவிற்கும் ஒன்று செல்ல வேண்டும் என்று. இப்போ என்னுடைய சவுண்டை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கல்விலையும் ஆசை இருக்கும், ஒரு முறையாவது ஹஜ் யாத்திரை செல்ல வேண்டும், ஒரு முறையாவது ஒரு உம்ரா செய்ய வேண்டும் என்று. அடுத்த வருஷம் உங்களுக்கு ஹஜ் பயணம், ஹஜ் யாத்திரைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால், அப்படி உங்களுடைய மனதில் இருந்துன்னா அடுத்த வருஷத்தில் ஹஜ் பயணத்தில் நீங்களும் இருப்பீங்க, அந்த மக்கத்தில் நீங்களும் ஒருவராக இருப்பீங்க. இறைவன் அதற்கு தௌஃபீக் புரிவானாக. வீடியோ முழுவதுமாக கேளுங்கள். இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அல்லாஹு தஆலா நம் ஒவ்வொருவரையும் அந்த புனித பூமியில் எத்தி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. அல்லாஹு தாலா நமது அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய எல்லா தவறுகளையும் இறைவன் மன்னித்து நமக்கு பொருத்தம் தருவானாக. நிறைய பேருக்கு நிறைய ஹாஜத்துகள் இருக்கிறது. அந்த ஹாஜத்துகள் எல்லாம் ஒன்று நிறைவேறுவதற்கு துவா செய்யுங்கள் அப்படின்னு சொன்னவர்கள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்குள்ள அந்த ஒரு வீடியோவில் அற்புதமான 4 சூரத்துகளை நம்ம படிப்போம். நமது தேவைகள், நமக்கு நடந்து கிடைக்க வேண்டிய அந்த காரியங்கள் என்னென்ன, அது பூர்த்தி ஆகுவதற்கு நாம் ஓத வேண்டிய 4 சூறாக்கள். இந்த சூறா ஓதிய பின் நாம் செய்ய வேண்டிய ஒரு துவா இருக்கிறது. அதையும் மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. இப்போ மூமினான மனிதன் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குதா அப்படின்னு கேட்டால் அவங்களிடத்திலிருந்து வரக்கூடிய பதில் என்னென்னா, எனக்கு ஹஜ்ஜு பயணம் செல்ல வேண்டும், ஹஜ் யாத்திரை செல்ல வேண்டும் அப்படின்னு தான் இருக்கும். ஹஜ்ஜு பயணம் செல்ல உங்களுக்கு ஆசை இருந்துன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை எந்த முடக்கமும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் ஓதி வரும்போது உங்களுடைய அந்த ஹஜ்ஜு பயணத்தை அல்லாஹு தாலா எளிதாக்கி தருவான். வரக்கூடிய வருடத்தில் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஹஜ்ஜு பயணம் செல்வதற்கு இறைவன் உங்களுக்கு தௌஃபீக் புரிவான். என்னிடத்தில் செல்வதற்கு போதுமான பணம் இல்லை அப்படின்னு கவலைப்படுகின்றவங்களுக்கு கூட ரொம்ப அதிக அளவில் பயன்படுகின்ற ஒரு வீடியோ இது. முழுவதுமாக கேளுங்கள். அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிவானாக. நமது தேவைகள், நடந்து கிடைக்க வேண்டிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு தேவையாக இருந்தாலும், இந்த துனியாவில் வாழும்போது எந்த ஒரு மனிதருக்கும் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருக்கும். துனியாவுடைய ஒரு தேவையும் இருக்கும். இனி மரணமடைந்தால் ஆகிரத்தில் உள்ள ஒரு தேவையாக இருக்கும். அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நடந்து கிடைக்க திருமறை குரானில் 4 அற்புதமான சூறாக்கள் இருக்கிறது. அந்த வகையில் சின்ன சூறாவும் இருக்கிறது, பெரிய சூறாவும் இருக்கிறது. ரொம்ப சின்ன சூறா கிடையாது, சூரத்துல் முல்க் போல அந்த விதமான அந்த வகையில் உள்ள சூறாக்கள் இருக்கிறது. திருமறை குரானில் மகத்தான சூறாவாகும் சூரத்துல் ஹஷர். அதில் லவ் அன்சல்னா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஆயத்தை மகத்தான ஆயத்தாகும். சூரத்துல் ஹஷர் இந்த சூறாவை ஒரு அடியான் ஏதாவது ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதில் வைத்துக்கொண்டு அந்த சூறாவை ஓதுகிறான் என்றால் இப்போ ஒரு அடியான் அவனுடைய மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும், அதற்குள்ள வழிகளை எல்லாம் ரப்பு அவன் கண் முன்னாடி திறந்து கொடுக்க வேண்டும். அல்லது ஹையரான ஒரு வேலை கிடைப்பதற்காக நெய்யத்து வைத்து, அல்லது ஒரு வீடு இருக்குது அது விற்று போக வேண்டும், அல்லது இடம் இருக்கிறது அந்த இடத்தை விற்க வேண்டும், பல வருடங்களாகி அந்த வீடு போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லை இடம் போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வீடும் போகலை இடமும் போகலை. இப்படி கவலைகள் என்பது பல விதத்தில் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள். அதே போல் கணவருக்கு வேலை ஒன்று சரியாகுவதற்கு, மனைவியுடைய நோய்கள் எல்லாம் ஒன்று விலகுவதற்கு, பிள்ளைகள் நல்ல நடத்தையில் வருவதற்கு, இப்படி தொடங்கி நமக்கு பல தேவைகள் இருக்கும். அப்போ கலாவுல் ஹாஜத்து, அதற்கு வேண்டி நாம் சூரத்துல் ஹஷர் ஓதினால் அந்த அடியானுடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அப்போ இந்த சூரத்துல் ஹஷர், இந்த சூறாவை எல்லா நாட்களும் எந்த முடக்கமும் இல்லாமல் ஒரு அடியான் ஓதுகிறான். அதாவது எந்த நேரம் அப்படின்னு சொல்லவில்லை, அது ஃபஜருக்கு பின்னதாக இருந்தாலும் சரி, மஹரிப்புக்கு பின்னதாக இருந்தாலும் சரி, எந்த முடக்கமும் இல்லாமல் தொடர்ந்து அவன் ஓதி வந்தால் அவனுடைய தேவைகள் நடந்து கிடைக்க வேண்டிய அந்த காரியங்கள் அவன் நினைக்காத வகையில், அவன் சிந்தித்து கூட பார்க்காத வகையில், எதிர்பார்க்காத வகையில் அல்லாஹு தாலா அதை பூர்த்தி செய்து கொடுப்பான். அப்போ ஹாஜத்துகள் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு அடியான் இந்த சூரத்துல் ஹஷரை ஓதினால் அவனுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்து கொடுப்பான். அது மட்டும் இல்லை, அவன் மலையளவாக நினைக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு எளிதாக நடந்து கிடைக்கும். அவன் ரொம்ப வேதனையோடு பார்த்த விஷயங்கள் இருக்கும், இனி ஒரு நாளும் நடந்து கிடைக்காது அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அல்லது இந்த ஒரு விஷயம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள். உதாரணமாக உங்க பிள்ளைங்க ஏதாவது ஒரு கோர்ஸுக்கு சேர்ந்திருக்காங்க, திடீரென்று தோன்றும் இந்த ஒரு படிப்பு என்னால் படிக்க முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கிறது என்று. அந்த பிள்ளைங்களை கொண்டு நீங்க இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு கண்டிப்பாக எளிதாக அது இருக்கும். அல்லது வேற ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறாங்க, அது அவர்களுக்கு கடினமாக இருக்கிறது, அவர்களுடைய மனதிற்கு அப்படி தோன்றுகிறது. இனி ஒருவேளை கடினமாக இல்லாவிட்டாலும் சரி, ஸ்மூத்தாக அந்த காரியங்கள் நடக்குவதற்கு, நடந்து கிடைக்க சூரத்துல் ஹஷர் ஓதிக்கொள்ளுங்கள். முத்ததி அர்பஅயோமா, அதாவது 40 நாட்கள் அவன் தொடர்ந்து ஓதினால் அந்த நாளுக்குள் அவனுடைய தேவை பூர்த்தியாகி கிடைக்கும். இனி எத்தனை தடவை ஓதணும்னா எல்லா நாட்களும் ஒரே ஒரு தடவை ஓதினால் போதுமானது. அவன் என்ன ஆசைப்படுகிறானோ அதை ரப்பு நிறைவேற்றி கொடுப்பான். அது மட்டுமில்லாமல் அவன் என்ன ஆசைப்படுகிறானோ அதை அல்லாஹு தாலா எளிதாக்கி கொடுப்பான். அது மட்டுமில்லாமல் அவன் செய்ய நினைத்த அந்த காரியத்தை அல்லாஹு தாலா எளிதாக்கி கொடுப்பான், எளிதாக செய்வதற்கு வாய்ப்பை கொடுப்பான். அப்போ நாம் செய்ய வேண்டியது தொடர்ந்து எந்த முடக்கமும் இல்லாமல் நாம் ஓத வேண்டும். இனி நாம் பெண்களை பொறுத்தவரை நமக்கு எல்லா நாட்களும் ஓத முடியாது, 40 நாட்களும் ஓத முடியாது. ஓத முடியாத நேரத்தில் நமக்கு ஓத வேண்டாம், மற்ற நாட்களில் தொடர்ந்து கண்டினியூஸாக ஓதினால் போதுமானது. இனி நாம் வேண்டுமென்றே அதை ஓதாமல் விட்டுவிட்டால் ஒரு நாள் நம்ம விட்டாலும் தொடர்ந்து முதலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும்.
அதாவது வேண்டுமென்றே நாம் ஓதாமல் இருந்தால் உள்ள ஒரு நிலை. இப்போ 10 நாள் ஓதுறீங்க, 11வது நாள் உங்களுக்கு ஓதுவதற்கு அந்த இது அப்படி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா முதல்ல இருந்தே நீங்கள் அதை ஆரம்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் பெண்களுக்கு ஓத முடியாத ஒரு நேரம் வரும். அந்த நேரமாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. இது முஜ்ரபாத் என்கிற கிதாபில் இருக்கிறது. அந்த அடியானுடைய காரியங்கள் நடந்து கிடைக்க எளிதான சூறாவாகும் சூரத்துல் ஹஷர். இனி இரண்டாவது சூரா கொஞ்சம் சின்ன சூரா தான், சூரத்துல் நூஹ். இதுவும் நமது தேவைகள் நடந்து கிடைப்பதற்கு நாம் ஓத வேண்டிய சூரா. இப்போ கலாவுல் ஹாஜத் அப்படின்னா என்னுடைய தேவையாக இருக்காது, மற்றவர்களுக்கு அவர்களுடைய மனதில் இருப்பது. நிறைய பெண்கள் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு வேதனை, கணவர் அவங்களை நேசிப்பதில்லை, அன்பு செலுத்துவதில்லை, அப்படியாக இருக்கும். அப்போ அந்த ஒரு அன்பு கிடைப்பதற்கு, அதே போல் பிள்ளைகளை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, அவர்களுடைய நடத்தை சரியில்லை அப்படிங்கிற ஒரு வேதனையாக இருக்கும். அல்லது பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கவில்லை, அப்புறம் கணவருக்கு அவங்களுக்கு சம்பாத்தியத்தில் அதிக பிரச்சனை இருக்கிறது, அல்லது ஒரு வீடு என்பது வாங்க முடியாமலே இருக்கிறது, அதிக கடன் சுமை இருக்கிறது. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள், விதவிதமான தேவைகள். அப்போது அவனுடைய ஹாஜத்து என்ன இருக்கிறதோ அது ஒன்று பூர்த்தியாக கிடைப்பதற்கு. கால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒமன் கரஹா சூரத்துல் நூஹ், எந்த ஒரு அடியானாவது சூரத்துல் நூஹ் ஓதினால் லபஹாஜா, அதன் பின் அந்த அடியான் இறைவனிடத்தில் கேட்கிறான், ரப்பே நான் சூரத்துல் நூஹ் ஓதிருக்கிறேன், என்னுடைய ஹாஜத்தை நீ பூர்த்தி செய்து தா இறைவா என்று. அப்படியானால் அல்லாஹு தாலா அவனுடைய ஹாஜத்தை எளிதாக்கி கொடுப்பான். இறைவன் எளிதாக்கி கொடுப்பான் அப்படின்னா அந்த காரியம் நடந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அப்போ நாம் செய்ய வேண்டியது இந்த ஒரு சூறாவை, சூரத்துல் நூஹ், எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் தொடர்ந்து ஓத வேண்டும். அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் சொல்லக்கூடிய எல்லா சூறாவையும் நீங்கள் தொடர்ந்து ஓத வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பெரிய சூறா ஓத முடியும் அப்படின்னா பெரிய சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். இல்லை சின்ன சூறா தான் எனக்கு ஓத நேரம் இருக்கிறது என்றால் சின்ன சூறாவை ஓதினால் போதும். அப்போ எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் நாம் ஓதி வர வேண்டும். அதற்கு இறைவன் தௌஃபீக் புரிவானாக. நாம் இதற்கு கூடவே கவனிக்க வேண்டிய மற்றொரு சூரா சூரத்துல் ஹதீத். நிறைய பேருக்கு தெரியாது இந்த சூறாவுடைய சிறப்புகளை பற்றி. சூரத்துல் ஹதீத் லிகுல்லி மத்லூபின், எல்லா தேடப்பட பொருட்களுக்குள்ள சூறாவாகும் சூரத்துல் ஹதீத். நமது கல்பில் எதை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோமோ, எதை அடைய வேண்டும்னு ஆசைப்படுகின்றோமோ அதற்குள்ள சூரா தான் சூரத்துல் ஹதீத். இது யாசின் சூறாவை போல இதுவும் பெரிய சூறா தான். ஆனால் நம்ம யாசின் சூறாவை நம்ம எவ்வளோ அழகாக ஓதுகிறோம். ஏனென்றால் அதை நாம் ஓதி ஓதி வரும்போது அது நமக்கு அப்படியே வந்துவிடும். அப்போ குரானோடு ஒரு தொடர்பு இருந்தால் எந்த ஒரு பெரிய சூறாவும் நமக்கு எளிதாக இருக்கும். அப்போது சூரத்துல் ஹதீத் அதை எப்போ ஓத வேண்டும் என்றால் அது ஓதுவதற்கு ஒரு நேரம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை. நான் இன்றைய தினத்தில் இதை கூறுவதற்கு காரணம், இன்று வியாழக்கிழமை, நாளை புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமைக்குள் நம்ம நுழைய இருக்கின்றோம். ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில் தனியாக நீங்கள் அமர்ந்து கொண்டு ஓதுங்கள். அதாவது உங்கள் பெட்ரூம்லே, அதாவது ஏதாவது ஒரு இடத்தில் தனியாக அமர்ந்து ஓதுங்கள். இனி உங்களுக்கு ஃபஜருக்கு முன்னதாக தஹஜ்ஜத்துக்கு உங்களுக்கு 2 ரக்கா தொழுகை தொழுவதற்கு எழும்ப முடியும்னா மகத்தான நேரமாகும் அந்த நேரம் எல்லாம். அந்த நேரம் யாருடைய தொந்தரவும் நமக்கு இருக்காது, எல்லாரும் தூங்கக்கூடிய நேரம். அந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுதுவிட்டு அதே அமர்வில் கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும், ஒலுவோடு இருக்க வேண்டும். அதே அமர்விலிருந்து சூரத்துல் ஹதீத் அவன் ஓத வேண்டும். எத்தனை தடவை ஓத வேண்டும்? சபஹ மராத்தின் 7 தடவை ஓத வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் ஹதீதை ஒரு அடியான் 7 தடவை ஓதிவிட்டான். 7 தடவை அவன் ஓதும் போதும் தொடர்ந்து ஓத வேண்டும். இப்போ ஒரு தடவை ஓதிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஏதாவது டீ குடிக்க போனாங்க, இல்லை ஏதாவது சாப்பிட போனாங்க, அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் 7 தடவை ஓதுவதும் சேர்த்து ஓத வேண்டும். ஹதீஸில் என்ன கொடுத்துருக்குன்னா, தூனுன் கிதாஇ, அதாவது ஒன்று ஓதிவிட்டு சிறிது ஓய்வெடுத்து அடுத்தது ஓதுவது அப்படி கிடையாது. ஒன்றிற்கு பின் ஒன்றாக சேர்த்து ஓத வேண்டும் என்று. அதன் பிறகு இந்த ஒரு துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். நான் முதல்ல சொன்ன எல்லா சூறாவுக்கும் பின்னதாக இல்லை, சூரத்துல் ஹதீத் இந்த ஒரு சூறா ஓதிவிட்டு இந்த ஒரு துவாவையும் ஓதிக்கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதி சமாவாத்தி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம். அப்போ அந்த சூறாவை 7 தடவை ஓதிவிட்டு இந்த ஒரு துவாவையும் ஓதி தனி அறையில் அமர்ந்து சிறிது கண்ணீர் வரும் என்றால் அந்த முறையில் அல்லாஹு தஆலாவிடத்தில் அந்த அடியானுடைய காரியங்களை அவன் கூறட்டும். மகானான அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு அழ முடியவில்லை என்றால் அழுவதை போல் முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு துளி சிறு கண்ணீர் நமது கண்களில் இருந்து வந்தால் யாரையும் காணிப்பதற்காக இல்லை, ரப்பிற்கு வேண்டி, ரப்புக்கு முன்னாடி அந்த ஒரு துளி கண்ணீருக்கு தான் நாம் செய்த சகல நன்மைகளை விடையும் எடை அதிகமானது என்று. அதாவது அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் சிந்திய சிறு கண்ணீராக இருந்தாலும் அந்த கண்ணீரும் நரகத்துடைய அந்த தீயுமாக ஒன்று சேராது, நரகத்தினுடைய அந்த புகையும் நமது கண்ணீருமாக சேராது என்று நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்காங்க. அப்போ ஒரு துளி கண்ணீராவது சிந்தி அந்த இடத்தில் ரப்பிடத்தில் உங்கள் தேவையை நீங்கள் கூறுங்கள். இறைவன், நான் ஓதியது நீ பொக்கிஷமாக வழங்கிய திருமறை குர்ஆன் ஆகும், என்னுடைய தேவை இந்த ஒரு தேவையாகும் அப்படின்னு நாம் இறைவனிடத்தில் எடுத்து கூற வேண்டும் நமது தேவையை. என்னுடைய தேவையை நீ பூர்த்தி செய்து தா ரப்பே. கண்டிப்பாக இறைவன் நமது தேவையை பூர்த்தி செய்து தருவான். இனி ஒருவேளை இந்த வாரம் நீங்கள் ஓதுனீங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை அப்படின்னா கவலை வேண்டாம். ஏனென்றால் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சகோதரி நான் ஓதுனேன் எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று அப்படின்னு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றது அதிக வருடமான பிறகுதான். அதனால் நாம் சாதாரண மனிதர்களாகிய நமது துஆவிற்கு கண்டிப்பாக இறைவன் பொறுமையாளர்கள் கூட இருக்கிறான். அடுத்த வெள்ளிக்கிழமையும் நம்ம ஓதுவோம். நாம் செய்வது இபாதத்து தான், நாம் செய்வது அமல், கண்டிப்பாக அதற்கு நமக்கு பதில் கிடைக்கும். அப்போது இந்த ஒரு சூறாவையும் இந்த ஒரு துஆவையும் நாம் வெள்ளிக்கிழமையில் ஓதுவோம், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம், கண்டிப்பாக நமக்கு பதில் கிடைக்கும். இனி நான் முதல்ல சொன்னது போல் சூரத்துல் நூஹு, சூரத்துல் ஹஷர் இந்த 2 சூறாக்களையும் தொடர்ந்து ஓதுங்கள். சூரத்துல் ஹஷர் 40 நாட்கள் மனதில் நெய்யத்து வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இனி நான் முதல்ல சொன்னது போல் நிறைய பேருடைய ஆசை, எனக்கு ஹஜ் பயணம் செல்ல வேண்டும், உம்ரா செல்ல வேண்டும், மதீனாவை பார்க்க வேண்டும், மக்கா பார்க்க வேண்டும் என்று.
ஆனால் எனக்கு அதற்குள்ள பணம் இல்லை, சம்பாத்தியத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கின்றேன். ஹஜ் யாத்திரை செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சாதாரண மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சிந்திக்க கூட முடியாத ஒரு விஷயம். ஹஜ் பயணம் செல்ல வேண்டும் என்ற கனவு இருக்கிறது, ஆனால் லட்சங்கள் கையில் வேண்டும். வாடகை வீட்டில் தான் நான் வசித்து வருகிறேன். அன்னன்னைக்குள்ள செலவு கூட எனக்கு வேலை பார்த்தாதான் எனக்கு கையில் வருகிறது. எனக்கு கடமை இல்லை, ஆனால் என்னுடைய ஒரு ஆசை ஹஜ் யாத்திரை செல்ல வேண்டும் என்பது. அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருக்கும் அந்த புனித பூமியில் செல்வதற்குள்ள தௌஃபீக் புரிவானாக. அந்த ஒரு புனித இடத்தில் சென்று ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ் என்று அதிகதிகமான சலாம் கூறுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிவானாக. அப்போ அன்பான ஒவ்வொரு மூமீன்களுக்கும் மனதில் இந்த ஒரு ஆசையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமறை குரான்ல 78வது சூரா ஆன சூரத்துல் அன்-நப ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது, லி அதா இல் ஹஜ், ஹஜ்ஜு செல்வதற்கு ஓத வேண்டிய சூரா என்று சூரத்துல் அன்-நப. இந்த சூறாவை ஒரு அடியான் ஒரு முடக்கமும் இல்லாமல் ஓதி வருகிறான் என்றால் அவனுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ஹஜ்ஜு செய்வதற்குள்ள வாய்ப்பை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான் என்று. சகோதர சகோதரிகள், மக்கா மதினா எனக்கு பார்க்க முடியாது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவங்க வீட்டிற்குள்ளே இருந்தே உங்களுடைய சமையலறையிலோ அல்லது உங்களுடைய பெட்ரூமிலோ உங்களுடைய ஹாலிலோ எங்கேயாவது இருந்தே உங்களுக்கு சம்பாதிக்க முடியும். எது? ஹஜ்ஜு செய்வதற்குள்ள அந்த ஒரு பணத்தை. எந்த ஒரு அடியானாவது ஒரு முடக்கமும் இல்லாமல் சூரத்துல் நபு ஏதாவது ஒரு நேரத்தில் ஓதி கொண்டு வந்தால் சனத்தன் காமிலா தொடர்ந்து ஓதி வரும்போது, அதாவது சகோதரிகளுக்கு ஓத முடியாத நேரத்தில் அது பிரச்சனை இல்லை, மீதி இருக்கக்கூடிய அந்த நாட்கள் நாம் தொடர்ந்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வருடம் உங்களுக்கு ஹஜ்ஜு பயணம் செல்ல முடியும். மரத்தன் வாஇதா, ஒரு தடவை ஓதினால் போதும். குல்ல யௌமின், எல்லா நாட்களும் எந்த முடக்கமும் இல்லாமல் வருகின்ற வருடத்தில் அல்லாஹு தாலா கண்டிப்பாக ஹஜ்ஜு பயணம் செல்வதற்குள்ள எல்லா வசதிகளையும் எல்லா வாய்ப்பையும் இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவரையும் அந்த புனித பூமிக்கு எத்தி வைப்பானாக. சம்பாத்தியம் இல்லை அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நாம் எல்லாருடைய கையிலையும் விலை மதிப்புள்ள ஒரு சம்பாத்தியமான திருமறை குரான் நமது கைகளில் இருக்கிறது. இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் மூலமாக அடுத்தவர்கள் ஓதி அவர்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தால் அந்த ஒரு நன்மை நமக்கும் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.